வணக்கம் நண்பர்களே, இது உங்களுடைய அன்பில்லாம ஆறு சக்தி யூடியூப் சேனல். இப்போ என்ன பார்க்க வந்திருக்கோம்னா இரவு சாப்பாடு தான். இரவு சாப்பாடு என்னன்னு பார்த்துடலாமா? ஒரு தட்டை எடுத்து வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் சம்பா சோறு எடுத்து வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் பருப்பு குழம்பையும் மேலாட்டு எடுத்து ஊற்றிட்டு கொஞ்சம் அப்படி பருப்பு குழம்பு மேலாட்டு அழகாக ஊற்றியாச்சா. இனிமே கூட்டுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா கேரட் பீன்ஸ் பொரியல் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கணும். அப்படியே அழகாக எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சாப்பிட போகிறோம். கொஞ்சமாக சாப்பாடை வரசிக்கிட்டு அப்படியே கொஞ்சம் கேரட் பீன்ஸ் பொரியல் எடுத்து அப்படியே இந்த சோத்தோடு கொஞ்சம் எடுத்து வச்சு ஒரு வாய் சாப்பிட்டு பாருங்களேன், வேறு லெவலில் இருக்கும். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் போய் சாப்பிடுங்க, சரியா?